ஒன்றிய அரசாங்க அமைச்சரவையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று modi தலைமையிலான அமைச்சரவை கூடி முடிவெடுத்து அறிவித்ததை குறித்து நம்ம மகிழ்ச்சி அடைவதா அல்லது பெண்களுக்கு இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றி அது ஏமாற்றத்தில் விட்டது போல எதுவும் ஏமாற்றி விடுவார்களா என்று வேதனை கொள்வதா என்று எப்போதுமே ஒன்றிய அரசாங்கம் அறிவிச்ச ஒரு தீர்க்கமான முடிவில்லாமல் எப்போதுமே நிறைவேற்றப்படும், தொடரும், எந்த காலக்கெடு நிர்ணயிக்காமலே இதே போன்றுதான் ஒரு முடிவுறா தொடரும் என்பதை போலவே தான் அறிவிப்பாங்க. நான் பேசுறதுல இருந்து நேயர்களாகிய உங்களுக்கே புரியாது. அது இந்த காணொலியில ஒன்றிய அரசாங்கம் modi அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒப்புதல் அளிச்சிருக்காங்க அமைச்சரவையில. அது குறித்த இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு முதன் முதல்ல எப்ப துவங்கியது, இதனால என்னென்ன நன்மைகள் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதற்காக வேண்டி எந்தெந்த கட்சிகள் கோரிக்கை வைத்தார்கள் என்று குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Dravida Pecharanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இன்று modi அரசாங்கம் 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் நம்மளுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் அவர்களும் மற்றும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியிலேயே கொடுத்திருந்தாங்க. ஆனால் இது குறித்து பிஜேபி சார்பாக ஒரு நடத்தப்படும் என்றும் சொல்லல, நடத்த முடியாது என்றும் சொல்லாம அது குறித்து மௌனம் காத்து வந்தாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து இது வரைக்கும் எந்த ஒரு பேச்சும் பேசாமல் மௌனமாகவே modi அரசாங்கம் இருந்து வந்தது. பல்வேறு கட்சிகள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. உதாரணத்துக்கு பீகார்ல இருக்கிற நிதிஷ்குமார் அவங்க தனிப்பட்ட முறையில அவங்க மாநிலம் சார்பா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே முடிச்சுட்டாங்க. அதே போல தெலுங்கானா மாநிலத்துல நடத்தி முடிச்சுட்டாங்க. நம்ம மாநிலத்திலயும் நம்ம முதல்வர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி பல கட்சிகள் கோரிக்கை வச்சாங்க. ஆனா நம்ம முதல்வர் உறுதியா ஒரு விஷயத்துல இருந்துட்டாரு. ஏன்னா அங்க மாநில அளவுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினதுனால கோர்ட்ல அது செல்லுபடியாகாது, உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிரும். அதனால அரசாங்கத்துக்கு மக்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது என்றதுனால மத்திய அரச ஒன்றிய அரசாங்கத்திட்ட modi கிட்ட நம்ம முதல்வரும் தொடர்ந்து கோரிக்கை எடுத்து எழுப்பிக் கொண்டே இருந்தாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் என்று சொல்லி. ஒரு வழியா இன்னைக்குதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருப்பதாக அஸ்வினி வைஷ்ணவ் என்ற ஒன்றிய அமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு முதன் முதலாக 1881ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. ஆங்கில ஆட்சி காலத்துல தான் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு 1931ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. பிறகு 1911ல தான் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு என்று நடத்தினாங்க. இந்த 2011ஆம் ஆண்டு நடத்தின சாதிவாரி கணக்கெடுப்பு முதன் முதலாக காகிதமில்லா கணக்கெடுப்பாக டிஜிட்டல் முறையில எடுக்கப்பட்டது 2011ஆம் ஆண்டு. அதற்கு பிறகு 2021ஆம் ஆண்டு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இருக்கணும். ஆனால் அந்த நேரத்துல 21ஆம் ஆண்டுல கொரோனா பிரச்சனை இருந்தது. அதனால வீடு வீடாக போய் கணக்கெடுப்பு நடத்துறது ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல வந்துட்டு அரசாங்கம் பொருளாதார நெருக்கடியை வந்து சந்திச்சிட்டு இருந்தது. அதனால வந்து இதுக்காக நிதி ஒதுக்கணும், ரெண்டாவது வந்துட்டு மக்களை போய் சந்திக்க சமூக இடைவெளி கடைபிடிப்பதனால் மக்களை போய் சந்திக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சாதி வாரி கணக்கெடுப்பை தள்ளி போட்டுருச்சு. 2022ஆம் ஆண்டோட இந்த கொரோனா பிரச்சனை முடிஞ்சது. ஆனா அதுக்கப்புறம் ஒன்றிய அரசாங்கம் சாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்திருந்திருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு குறித்து modi அரசாங்கம் ஒரு வார்த்தை கூட பேசல, மௌனமாகவே இருந்தது. எதிர்கட்சிகள் எல்லாம் பல்வேறு கோரிக்கைகளை வச்சாங்க. அப்பதான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புனால என்ன நன்மை என்றால், ஏன் தொடர்ந்து கோரிக்கைகள் வைச்சார்கள் என்றால், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் மக்களுக்கு, அதாவது எத்தனை சதவீத மக்கள் எந்த சமூகத்துல அதிகமா இருக்காங்க, அதாவது மக்கள் பிரதிநிதிகள் சமூக ரீதியா இவ்வளவு பிரதிநிதிகள் இந்த சமூகத்துல இருக்கிறாங்க என்று அடையாளம் காண முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க, இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்கள், அது வந்து ஒரு 100 சாதி கொண்ட மக்களாக பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு பிரிச்சிருக்காங்க. அந்த சாதியில ஒரு 50 கோடி அல்லது 40 கோடி மக்கள் இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு வழங்கப்படும். அதே போல SC ST மக்கள், பட்டியலின மக்கள், அவங்க ஒரு 30 கோடி 40 கோடி இருக்காங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு தகுந்த மாதிரியான இடஒதுக்கீடு வழங்கப்படும். அதே போலதான் பிராமணர்கள், அவங்க எவ்வளவு இருக்காங்க, அவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு 1881ல எடுத்த புள்ளி விவரத்தின் படித்தான் 3% மக்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டது. இன்னும் அந்த 3% மக்கள் தான் இன்னும் அவங்க வந்து தோராயமா எவ்வளவு இருக்காங்கன்னே வந்து கணக்கிட முடியாத மாதிரி ஒரு சூழல் இருக்கு. அப்போ அவங்க எத்தனை சதவீத மக்கள் இருக்கிறாங்க என்று ஒவ்வொரு சமூகத்திலையும் எத்தனை சதவீத மக்கள் இருக்கிறாங்க என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உண்மையான சமூக நீதி, சமூகத்துக்கு சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு, நேர்மையான இடஒதுக்கீடு, நேர்மையான சமூக நீதி வேண்டும் என்றால் சாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்தினா தான் அதை வந்து இந்த சமூகத்துல இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க என்று கண்டறிந்து அவங்களுக்கு ஏற்றாற் போல இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். அதனாலதான் நான் தொடர்ந்து வந்து அனைத்து கட்சிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒன்றிய அரசாங்கம் அறிவிச்சாங்க, அறிவிச்சவங்க இப்ப இன்னைக்குதான் முடிவு அறிவிச்சாங்க. அமைச்சரவை கூடி அறிவிச்சவங்க எவ்வளவு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 6 மாதம் கழித்து நாங்க வந்து கணக்கெடுப்பு நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அல்லது இதுக்கான நிதி எவ்வளவு, இத்தனை கோடி, ஒரு 1000 கோடியோ 2000 கோடியோ இதற்கான நிதி ஒதுக்குறோம் என்று சொல்லி நிதியை அலாட் பண்ணி இருந்திருக்கலாம். அல்லது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு என்னென்ன சட்ட வழிமுறைகள், வழிகாட்டி வழிமுறைகளை வெளியிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி எதுவுமே சொல்லாம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அமைச்சரவை ஒப்புதல் மட்டும் சொல்லியிருக்காங்க. எந்த காலகட்டத்துல எப்ப எடுப்பாங்க என்ன அந்த ஒரு டீட்டெயில் எதுவுமே சொல்லல. ஏன் இந்த அரசாங்கம் சொன்னா நம்ம வந்து இது நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு ஒரு ஏங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம்னா, 2024 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது கடைசி அமர்வு பார்லிமெண்ட் தேர்தலோட இறுதி பட்ஜெட்ல வந்து மகளிருக்கான இடஒதுக்கீடு 33% இடஒதுக்கீடு மசோதாவை பாஸ் பண்ணாங்க. பாஸ் பண்ணவங்க இன்னும் அங்க ஒரு கண்டிஷன் போட்டு பாஸ் பண்ணாங்க. 2026ல தொகுதி மறுவரை முடிந்த பிறகு இந்த மசோதா அமலுக்கு வரும் என்று சொல்லி பாஸ் பண்ணாங்க. ஏன் 2026 இன்னும் 6 வருஷம் காத்துட்டு இருக்கிறதுக்கு பதிலா இந்த 2024 தேர்தலையா அந்த மசோதா நிறைவேறி இருந்தா, அந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்திருந்தா, இப்ப இந்த பார்லிமெண்ட்ல 33% பெண்கள் பார்லிமெண்ட்டுக்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கும். ஏறக்குறைய இந்தியா சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆயும் இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் இடஒதுக்கீடுக்காக நம்ம வந்து போராடிக்கிட்டே தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இது சரி, இந்த பூலோகத்துல சரிநிகர் சமமாக ஆணும் பெண்ணும் இருக்கிற இந்த பூமியில பெண்களுக்கு உண்டான அனைத்து உரிமைகளும் அவங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் வந்து இதை வந்து 33%க்கே நம்ம போராடிட்டு இருக்கோம்னா 50% இலக்கை நம்ம என்னைக்கு அடைவது? இந்த பெரும்பான்மை பார்லிமெண்ட்ல பெரும்பான்மையா ஆண்கள் இருக்கிறதுனால தானே இதை நிறைவேற்றுவதற்கு இவ்வளவு சிரமம் இருக்குது. இதே பெண்கள் பெரும்பான்மையா இருந்தாக்க இன்ன வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்திருக்குமா? இது ஒரு கேள்வி இருக்குது. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அந்த பெண்களுக்கு இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றின மாதிரி நிறைவேற்றிட்டு நாங்க உங்களுக்கு சட்டம் இயற்றி கொடுத்துட்டோம் என்று சொல்லி மக்களை ஏமாத்தி ஓட்டு மட்டும் 2024 தேர்தல்ல பிஜேபி அரசாங்கம் modi வந்து வாங்கிட்டாரு.
ஓட்டு வாங்கி ஆட்சியில அமர்ந்துட்டாரு. இப்ப ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அமைச்சரவை ஒப்புதல் மட்டும் சொல்லிட்டு ஏன் எப்ப நான் நிர்ணயிப்போம், எப்ப எடுப்போம் என்ற அந்த பயில நாம் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அதை அறிவிக்காம இருக்காங்க. ஒண்ணு எப்ப எடுப்போம்னு சொல்லணும், இன்னொன்னு வந்து அதுக்கு நிதி ஒதுக்கணும், இன்னொன்னு மற்றொன்று வந்து அதுக்கான வழிகாட்டி நெறிமுறைகள்ல வெளியிடணும். இதையெல்லாம் ஏன் வெளியிடாம இருக்காங்க என்று பார்த்தோம்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது எண்ணமே இல்லை. ஏன்னா உண்மையான சாதி அவங்களோட எண்ணம் எல்லாம் பார்ப்பனர்கள் இப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா தமிழ்நாடு தவிர்த்து மற்ற மாநிலங்கள்லாம் பார்ப்பனர்களுக்கு EWS பொருளாதார இடஒதுக்கீடு 10% கொடுத்துருக்காங்க. ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாக்க அவங்களுக்கு 10% இருக்கிறாங்களா அப்படின்றது அடிபடும். அந்த 10% இடஒதுக்கீடு கிடைக்காது. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட்லேயே 3% தான் இருந்தாங்க. அப்படி மக்கள் தொகை பார்ப்பனர்களுக்கு, அதாவது பிராமணர்களுக்கு உயர்ந்திருந்தா ஒரு 4, 5 இவ்வளவுதான் உயர்ந்திருக்கும். அப்ப 10% EWS என்பது அது வந்து ஒரு பொய் கணக்கா தான் இருக்கும். அப்போ அது அடிபடும். அப்போ இவங்க வந்து பார்ப்பனர்களுக்கான ஆட்சி நடத்துவதனால இப்ப வந்துட்டு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு ஒரு ஒப்புதல் மட்டும் கொடுத்துட்டு மக்களை வந்து ஏமாத்தி, ஏன் இதை வந்து ஒப்புதல் மட்டும் கொடுத்தாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன் ஒப்புதல் கொடுத்தாங்கன்னாக்கா, இப்ப பீகார் தேர்தல் நடக்குது, பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அங்க வந்து நிதிஷ்குமார், பீகாரோட முதல்வர் நிதிஷ்குமார் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி தொடர்ந்து அவர் வந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்குண்டான பிரதிநிதித்துவம் வேணும் என்று கேட்டுட்டு இருக்காரு. அப்போ பீகார்ல வந்து அவங்க வந்து தேர்தலை சந்திக்கணும், மக்களிடம் ஓட்டு வாங்கணும்னா அதுக்காக வேண்டிதான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அமைச்சரவை ஒப்புதல். ரெண்டாவது வந்து இன்னும் ஒரு வருடம் கழித்து 5 மாநிலங்கள்ல, தமிழ்நாடு, புதுவை உட்பட இன்னும் 5 மாநிலங்கள்ல தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இப்போ இந்த மாநிலங்கள்லாம் ஏமாத்தி மக்கள் இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒப்புதல் அளிச்சிட்டோம் என்று சொல்லி பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்குறதுக்கு உண்டான யுக்தியை தான் இந்த பிஜேபி அரசாங்கம் கையாண்டுகிட்டு இருக்குது. இவங்க வழக்கமா கையாளக்கூடிய இந்த ஏமாற்று வேலை தான். பிஜேபி அரசாங்கம் எந்த சட்டம் ஏற்றினாலும் சரி, திட்டங்கள் கொண்டுட்டு வந்தாலும் சரி, நம்ம வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக பட்டாசு வெடிச்சோ இனிப்பு வழங்கியோ கொண்டாடுற மாதிரி ஒரு சட்டமும் இது வரைக்கும் அவங்க இயற்றினதுல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் மீண்டும் அனைத்து கட்சிகளும் விரைந்து நடத்த சொல்லி கோரிக்கை வைக்கக்கூடிய நேர அந்த நெருக்கடியில தான் இப்ப நாம இருக்கிறோம். இப்போ ஒரு வழியா அமைச்சரவையில ஒப்புதல் கொடுத்ததை வரவேற்கிறோம். ஆனா எப்ப இது நடத்தப்படும், அதுக்கான நிதி ஒதுக்கீடு என்ன, அதுக்கான வழிகாட்டி நெறிமுறைகள் என்ன என்று தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து ஒன்றிய அரசாங்கம் modi கிட்ட வலியுறுத்தும் நிலைதான் இன்னைக்கு இருக்கு. அதுவும் பொறுத்திருந்து தான் பார்ப்போம் என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க, எதிர்கட்சிகள் என்ன மாதிரி முடிவு எடுக்க போறாங்க என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.